ஹலோ மக்களை எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sumith and Shakthi channel. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது குள்ளக்கருப்பன் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். குள்ளக்கருப்பன் கோயில் வேற எங்கேயும் கிடையாது, நம்ம கள்ளக்குறிச்சி மிக அருகில் உள்ள பசுங்காயமங்கலத்துல தான் இருக்குது. இதோ உங்களுக்கான வீடியோ. அங்க உள்ள போலாம். நம்ம போயிட்டு இருக்கோம். குழந்தை இல்லாதவங்க வந்து தொட்டில் கட்ட இடம் தான். அது கிட்ட வந்து கிட்ட வந்து கட்டுறாங்க. இந்த மரம் தான், இந்த மரத்துல தான் அதிகமா தொட்டில் கட்டுவாங்க குழந்தை இல்லாதவங்க. அது நடந்த உடனே தான் வந்து இந்த பக்கம் அதிகமா வந்து குதிரை சிலை எல்லாம் செஞ்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பெரத்தாங்க செஞ்சிருக்கான் குள்ளக்கருப்பசாமி சிலை. பிரம்மாண்டன் உச்சம், அனைவரும் கண்டிடாத காட்சி. குள்ள கருப்புசாமி. கருப்புசாமி பார்த்துட்டு வாங்க. கருப்புசாமி எடுத்த அவதாரம் குள்ள கருப்புசாமி இப்பதான் பார்த்துன்னு நீங்க பாருங்க. தம்பி
ரைட் சைடில் நிற்கிறாங்க, லெஃப்ட் சைடில் நிற்கிறேன்.
ஏய் ரியலா நாகம் இருக்க மாதிரி பாரு. கிட்ட போய் பார்க்கலாம் வா. எப்படியே போகலாம், இப்படியே போகலாம் வா.
இப்படியே
அதிகமாக குதிரை சிலை அதிகமாக பார்க்கலாங்க. வெள்ளை குதிரையை நம்ம சினிமாவில் தான் அதிகமாக பார்த்துருப்போம். அதே நாகம் அங்கே பாருங்க, ரியலாக காமிக்கிறேன் உங்களுக்கு. அங்கே பாருங்க, நாகதேவதை செஞ்சிருக்காங்க சிலையை. இங்கே சேலையாக தான் செஞ்சுருக்காங்க. இங்கே ரியலாக உருவாக்கிது. இங்கே வந்து பாருங்க, உண்மையாக உருவாக்கி இந்த புத்து. நான் குள்ள கருப்பசாமி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்தது முக்கியமான தெய்வத்தை உங்களுக்கு காமிக்க போறேன். பின்னாடியே வாங்க. அப்படியே மேலே போங்க. இவர் தான் ஐயனார். ஐயனார் அவர் துணை ரெண்டு. அது காவலுக்கு பாருங்க, நாகம் அப்படியே புத்துக்குள்ள வந்து காவல் காக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது தம்பி ஐயனார் பார்த்துருக்கியா? மூணு சிலை இருக்குது. நம்ம ஐயனார் சிலை தான் பார்க்க போறோம். ஐயனாரும் அவர் இரு துணைகளும் சேர்ந்து தான் பார்க்க போறோம்.
குறி தான் போட்டுக்கிறாங்க.
இவர் தான் ஐயனார், இவர் அவர் துணைவிகள்.
மாணவிகளா துணைவிகளா?
துணை வேணான்னு தெரியுமா? மனைவி நானாடா?
அது தெரியாம தான் கேட்குறேன்.
மனைவினா ஒய்ஃப்னு சொல்லுவீங்க, துணைவினா தூய தமிழ்ல வந்து மனைவி தான் அர்த்தம்.
ஆ. ஓ, அப்படியா? ஓகேண்ணா.
இதுக்கு அடுத்து வந்து இந்த கோவிலில் வந்து எது வேண்டாலும் உடனே நடக்கிறதால வந்து அதிகம் குதிரை சிலை, அதிகமாக குதிரை மேலே ஐயனார் உட்காந்துருக்க மாரிலாம் செஞ்சுருக்காங்க. ஐயனார், குள்ளக்கருப்பு சாமி எல்லாம் செஞ்சுருக்காங்க சிலையை. இந்த காமிக்கிறேன்ப்பா வாங்க. நம்ம இதுக்கு முன்னே பட்டிமுனி கோயிலுக்கு போயிருக்கோம்ல, அதே போல ஒரு கல் சிலை யானை பாருங்க, இங்கேயும் இருக்குது, இங்கேயும் வந்து இருக்குது. ஆனால் நம்ம இதுக்கு முன்னே சொன்னோம்ல, அதே போல பின்பக்கம் தான் செஞ்சிருக்காங்க குதிரை சிலையெல்லாம். அப்படியேவா? இது எல்லாமே ஒவ்வொரு பிரச்சனைக்கும் செஞ்சு சிலை தான் எல்லாம். அப்படி இந்த பக்கம் பாருங்க, இது எல்லாமே அதே தான். அதிகமாக வந்து ஐயனார் தான் செஞ்சிருக்காங்க. வெள்ளை குதிரை. எங்க எந்த எத்தனை கோயிலுக்கு போனாலும் இன்னும் போயிட்டு தான் இருக்கும் போல தம்பி. இந்தாண்டா இன்னும் அந்த பக்கம் பாருங்க, அங்கேயும் செஞ்சு வச்சிருக்காங்க. கும்பிட்டு வெளியே வந்த உடனே பிரசாதம் கிடைச்சிருச்சு. தம்பி உனக்கு வேணும்? கேட்டாலும் தரமாட்டான். நினைச்சது நடக்குதுன்னு சொல்லுவாங்களே, சாமி தான். பசி டைம்ல தானா பிரசாதம் கைக்கு வந்துருச்சு.
ஆனா வந்த சாமி
உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் வந்து போங்க, நல்லதே நடக்கும்.
தம்பி இதுதான் தம்பி.
மீண்டும் அடுத்த வீடியோலேருந்து மீட் பண்ணலாம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுமித். பாய்.